எதுக்கு சொல்றேன்னா, உலகத்தில் நடக்கிற எல்லா நல்ல காரியத்தையும் நம்மளால தடுத்து நிறுத்த முடியாது நிர்மலா. ஒருத்தருக்கு நல்லதே நடக்கக்கூடாதுன்னு கெட்ட எண்ணத்துல நம்ம செயல்படலாம், தடுத்து கூட நிறுத்தலாம். ஆனா அவங்களுக்கு அதை விட ஒரு நல்ல விஷயம் வாழ்க்கையில் நடக்கும்போது நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஓரமா உட்காந்து அழுதுகிட்டு இருக்க வேண்டியதுதான், பைத்தியம் பிடிச்ச மாதிரி.
என்னென்ன சொல்ற?
ஆமா, அம்மா இவ்வளோ பெரிய டிராமா போட்டு பிரச்சனை பண்ணாம இருந்திருந்தா சதா அண்ணனோட நிழலே வாழற அந்த செல்வத்தை தானே அந்த லீலா கல்யாணம் பண்ணிருப்பா. ஆனா இப்ப ரவியில கல்யாணம் பண்ண போறா. சொந்தமா தொழில் பண்றவரு, துடிப்பா இருக்கிறவரு, சீக்கிரத்திலே நிச்சயமா முன்னுக்கு வந்துருவாரு. வேற என்ன வேணும்? தெரிஞ்சோ தெரியாமலோ அம்மா பண்ணது ஒரு மிகப்பெரிய நன்மை.
ரவி எப்படி என்ன லீலா கமிஞ்சாரு?
எல்லாம் நம்ம மாணிக்க அண்ணன் தான். சத்தியமா மாணிக்க அண்ணன் வாழ்க்கையிலே பண்ண ஒரு மிகப்பெரிய நல்ல காரியம் அது. அவருக்காக தோணி அண்ணி கிட்ட பேசி, அப்புறம் ரவியோட அம்மா அப்பா கிட்ட பேசி சம்மதிக்க வச்சு, உண்மையிலேயே சொல்றேன் நிர்மலா, மாணிக்க அண்ணன் உருப்படியா ஒரு காரியம் பண்ணியிருக்காரு.